திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி. நம் குறைகளையெல்லாம் கடிந்து நம்மை துன்பங்களிலிருந்து காக்கக்கூடிய கணபதி பெருமானை நோக்கி நாம் இன்றைக்கு நம்முடைய வழிபாட்டுகளை செலுத்துவோமாக. திருநெல்வேலி நகரிலே அகத்திய பெருமான் பூசித்த சந்தி விநாயகர் எனப்படுகின்ற அற்புதமான ஒரு சிறு கணபதி ஆலயம் இருக்கின்றது. இந்த ஆலயத்தில் இருக்கின்ற சந்தி விநாயக பெருமானை நோக்கி திருநெல்வேலி வித்வான் தீசு ஆறுமுகம் அவர்கள் இயற்றிய நெல்லை சந்தி விநாயகர் வாரப்பதிகம். இவ்வாண்டு விநாயகர் சதுர்த்தி புதன்கிழமை அன்று வருவதனால் அவர் எழுதிய வாரப்பதிகத்தில் புதன்கிழமைக்கான பதிகப்பாடலை நாம் எடுத்திருக்கின்றோம். இந்த பதிகப்பாடலை தொகுத்தளித்த நெல்லை தமிழ் விரகனார் அவர்களுக்கு நமது நெஞ்சார்ந்த நன்றிகள். இப்போது பாடலை காணலாம். திருச்சிற்றம்பலம். இதமுடன் ஔவை பிராட்டியை கையிலையில் ஏற்றி வைத்தாய், கதமுடு அறக்கரை மாய்த்து அமரதமை காத்துகந்தாய், விதவித மோதகம் மொக்கிடும் சந்தி விநாயகனே, புதன்கிழமையும் வருவாய் கலாதர பொன்மணியே, புதன்கிழமையும் வருவாய் கலாதர பொன்மணியே. திருச்சிற்றம்பலம்.